தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. பேர் இல்லா சந்நிதி பாழ், பிள்ளை இல்லா செல்வம் பாழ். அழுத பிள்ளை சிரித்ததாம், கழுதைப் பாலைக் குடித்ததாம். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். சொற்கேளாப் பிள்ளையினால் குலத்துக் கீனம். தாயும் பிள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேறு. பிள்ளையையும் கிள்ளிவிட்டுத் தொட்டிலையும் ஆட்டாதே. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு பிள்ளையும். பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாடினானாம். உத்திராடத்தில் ஒரு பிள்ளையும் ஊர் வாரியில் ஒரு நிலமும். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். தந்தைக்குத் தலைப்பிள்ளை, தாய்க்குக் கடைப்பிள்ளை. மழைமுகம் காணாத பயிரும் தாய்முகம் காணாத பிள்ளையும். ஏழைப் பிள்ளைக்குத் தெய்வமே துணை. அழுதாலும் பிள்ளை அவள்தானே பெற வேண்டும். நட்டுவன் பிள்ளைக்குக் கொட்டிக் காட்ட வேண்டுமா? பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. ஒரு பிள்ளை பெற்றவருக்கு உதியிலே சோறு, நாலு பிள்ளை பெற்றவளுக்கு நடுத்தெருவிலே சோறு. அப்பனுக்குப் பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கான். பெண்ஜாதி கால் கட்டு, பிள்ளை வாய்க்கட்டு. சிதம்பரத்தில் பிறந்த பிள்ளைக்குத் திருவெண்பாவை கற்றுக் கொடுக்க வேண்டுமா? பிள்ளை பெறப் பெற ஆசை, பணம் சேரச் சேர ஆசை. எருமை வாங்கும் முன் நெய் விலை பேசாதே, பிள்ளை பெறும் முன் பெயர் வைக்காதே. கணக்கு அறிந்த பிள்ளை வீட்டில் இருந்தால் வழக்கு அறாது. அப்பன் சோற்றுக்கு அழுகிறான், பிள்ளை கும்பகோணத்தில் கோதானம் செய்கிறான். ஒரு தாய் அற்ற பிள்ளைக்கு ஊரெல்லாம் தாய்.
துர்ச்சன பிள்ளைக்கு ஊரார் புத்தி சொல்வார்கள். தாயை தண்ணீர்த் துறையில் பார்த்தால் பிள்ளையை வீட்டில் பார்க்க வேண்டியதில்லை. தாய் வார்த்தை கேளாப் பிள்ளை நாய்வாய்ச் சீலை. நமனுக்கு நாலு பிள்ளை கொடுத்தாலும் உற்றாருக்கு ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டான். குமரிக்கு ஒரு பிள்ளை கோடிக்கு ஒரு வெள்ளை. கட்டில் உள்ள இடத்தில் பிள்ளை பெற்று சுக்கு கண்ட இடத்தில் காயம் தின்பாள். அகதி பெறுவது பெண் பிள்ளை அதுவும் வெள்ளிப் பூராடம். உள்ளது குற்றம் ஒரு கோடி ஆனாலும் பிள்ளைக்கும் தாய்க்கும் பிணக்கு உண்டோ? ஆறும் ஆறும் உறவு தாயும் பிள்ளையும் உறவு. தனக்குப் பிறந்த பிள்ளை தவிட்டுக்கு அழுகிறதாம் ஊரார் பிள்ளைக்குக் கூட்டுக் கல்யாணம் செய்கிறானாம். தாய்முகம் காணாத பிள்ளையும் மழைமுகம் காணாத பயிரும் உருப்படாது.